Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஐம்பொன் இயரிங்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சிங்கிள் பீஸ் ஆஃபர் தான் இந்த வீடியோவில் போட போகிறேன். எல்லாத்துலேயுமே சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது, எக்ஸ்ட்ரா பீசஸ் கிடையாது. வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீசஸில் ஒரு சூப்பரான ஒரு பெஸ்ட் ஆஃபர் 50% ஆஃபர் வரைக்கும் கவர் பண்ண போகிறோம். ஐம்பொன் இயரிங்ஸ்லாம் பார்க்குறதுக்கு அப்படியே அச்சு அசல் தங்க மாதிரியே இருக்கும். நீங்கள் 1 இயர் 2 இயர் வரைக்கும் ரெகுலராக வியர் பண்ணிக்கலாம், கலர் போகவே போகாது. அதே மாதிரி இந்த ஸ்டோன் குவாலிட்டி, அந்த ஃபினிஷிங் எல்லாமே, ஷைனிங் எல்லாம் எதுவுமே மாறாது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஐட்டம் நம்ம லோக்கல்லேயே கொடுத்துருக்கோம். நிறைய பேர் 2 இயர்ஸ் வரைக்கும் ரெகுலராக வியர் பண்ணுறாங்க. ரொம்பவே அழகாக இருக்குது, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சிங்கிள் பீஸ் ஆஃபர் வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ் அப்படின்றதுனால யார் ஃபர்ஸ்ட் புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். உடனே புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு ரெகுலர் ஐட்டம் தான், ரெகுலர் டிமாண்டட் ஐட்டம் தான். ஷார்ட்ஸில் நிறையா நம்ம போட்டிருப்போம். இது வந்து திரும்பி திரும்பி நம்ம 500 பீசஸ் மேலே ஸ்டாக் எடுத்துக்கிட்டே தான் இருப்போம். அந்தளவுக்கு ஒரு சூப்பர் மூவிங் கலெக்ஷனுங்க. இந்த பர்டிகுலராக இந்த ஒரு ஸ்டட்டு மட்டும் அவ்வளோ ஒரு ஃபாஸ்ட் மூவிங். ஏன்னா இது வந்து ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது, ரொம்ப குட்டி சைஸ் கிடையாது, ஒரு மீடியம் சைஸில் ஒரு அழகான ஃபினிஷிங்கில் வரக்கூடிய மாடல். இது நிறைய ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். நம்ம திருப்பி ரீஸ்டாக் வந்தோடனே ஷார்ட்ஸில் போட்டுருவோம். ரொம்ப ரொம்ப அழகான ஐட்டம். இப்போவுமே இது 500 பீசஸ் ரெடி ஸ்டாக் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். மல்டி கலரில் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு pattern, just 190 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ரவுண்ட் கம்மல்லே நல்ல ஒரு சூப்பரான ஒரு மாடல். கீழே ஃபுல்லாக ட்ராப்ஸ் வரக்கூடிய மாடல், சூப்பரான ஒரு பேட்டர்ன். ஃபங்க்ஷன் வேர் கூட பண்ணலாம். Just 250 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அதிலே கொஞ்சம் பெரிய சைஸு, அதிலே பெருசாக வரக்கூடிய சைஸு. இந்த அளவுக்கு இதோட சைஸ் வரும். இந்த சைஸ் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 350 plus shipping. Next கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ஸ்டோன்ஸ் வச்சு வரக்கூடிய மாடல். நடுவில் மட்டும் ஒரே ஒரு ரூபி ஸ்டோன் வரும், ஃபுல் ஒயிட் ஸ்டோன். சூப்பரான ஒரு pattern. Just 390 plus shipping, 390 plus shipping. Next same அதே பேட்டர்ன்லேயே இந்த ரவுண்ட் கட்டிங் மட்டும் மாறி வரும். நம்ம ஃபர்ஸ்ட் காமிச்சது இந்த ரவுண்ட் கட்டிங் வரும், இது வந்து ஃப்ளவர் கட்டிங்கில் வரும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 390 ப்ளஸ் ஷிப்பிங். நல்ல பிக் சைஸு, சூப்பரான ஒரு ப்ரைஸுங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸாக கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா single piece or 2 piece, ஒரு சில டிசைன்ஸ் மட்டும் ஒரு 2-3 பீஸ் இருக்கும், மற்ற எல்லாத்துலேயுமே சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்கும். அடுத்து ஸ்டாக் வந்தோடனே எல்லாமே அப்டேட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஸ்டார் பேட்டர்ன், சூப்பரான ஒரு collection. Just 290 plus shipping, 290 plus shipping. Next இதுவுமே பார்த்தீங்கன்னா ஹேங்கிங்ஸில் வரக்கூடிய ஒரு அழகான ஒரு pattern, just 290 plus shipping, 290 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஹேங்கிங்ஸில் இன்னொரு மாடல். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. 350 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா விசிறு டைப் மாடல் தான். விசிறு டைப்பில் இந்த மாதிரி மீடியம் பிக் சைஸில் வரக்கூடிய model, white and ruby combination, just 350 plus shipping. Next same அதே பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்டோன்ஸ் பிளேஸ்மெண்ட் மட்டும் மாறி வரும். Just 350 plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் விசிறு டைப்பில் இன்னொரு pattern, just 350 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா விசிறு டைப்பில் இந்த மாதிரி ஹேங்கிங்ஸில் வரக்கூடிய மாடல். இந்த மாதிரி பெண்டாகி வரக்கூடிய பேட்டர்ன். முன்னாடி காமிச்சது ஃபிக்ஸடாக வரும். இது இந்த மாதிரி பெண்டாகி வரக்கூடிய pattern, just 399 plus shipping. Same அதிலே இன்னொரு மாடல், இதுவுமே பெண்ட் பண்ணுற மாடல் தான், just 399 plus shipping, 399 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா செயின் ஹேங்கிங்ஸில் வரக்கூடிய அழகான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சேம் கோல்டில் வர மாதிரி design, 350 plus shipping. Just single piece மட்டும்தான் இருக்குது, எக்ஸ்ட்ரா பீசஸ் கிடையாது. இதுலேயே பார்த்தீங்கன்னா மூணு டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் அதுலேயே ரவுண்டு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் செயின் லாங்காக வரும். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஐட்டம்ஸ்ங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே கோல்டில் வேர் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு collection. Just 390 plus shipping, 390 plus shipping. அதில் இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 5 லைன்ஸ் வரும். இதுக்கு முன்னாடி காமிச்சது 4 லைன்ஸ், இது 5 லைன்ஸ் வரும். Just 399 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மேலே ஸ்டட்டே நல்லா உங்களுக்கு பெருசாக வரும். இந்த அளவுக்கு நல்லா ஸ்டட்டு பெருசாக வரும். கீழே செயின் ட்ராப்ஸும் நல்லா லாங்காக வரும். Just 450 plus shipping, single piece மட்டும்தான் இருக்குது. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான நல்ல பெரிய சைஸ் ஹேங்கிங்ஸ் மாடல் தான். Just 399 plus shipping, நல்ல பெரிய சைஸாக வரும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா அழகான லீஃப் கம்மல் தான், அப்படியே கோல்டில் வரக்கூடிய model, just 450 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுமே ஒரு சூப்பரான ஒரு கம்மல் தான், கோல்டில் வரக்கூடிய அதே பேட்டர்ன், ஜஸ்ட் 450 மட்டும்தான். நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா அப்படியே அச்சசல் தங்கத்தில் வரக்கூடிய அழகான ஒரு பேட்டர்ன், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். Just 499 plus shipping, single piece மட்டும்தான் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் மாடல் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் ரவுண்ட் ஷேப் கம்மல் தான், ரொம்ப ஃபேமஸான ஒரு கம்மல் இது. Just 499 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ரவுண்ட் ஷேப்லேயே நல்ல பெரிய சைஸ் கம்மல், இந்த மாதிரி நல்ல பெரிய சைஸாக வரும். பிக் சைஸ் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நல்ல பெரிய சைஸில் சூப்பரான ஒரு கம்மலுங்க. அப்படியே ஒரு சவரன் 2 சவரனில் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு கம்மல், அப்படியே அச்சு அசல் தங்கத்தில் போட்ட மாதிரியே இருக்கும். ஜஸ்ட் 499 மட்டும்தான். அப்படியே தங்கத்தில் இந்த மாதிரி பெருசாக போடணும்னு ஆசைப்படுறவங்க அப்படி கண்ணை மூடிட்டு வாங்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங் எல்லாமே நல்ல பெரிய சைஸ், பெரிய சைஸ் போடுறவங்க மட்டும் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு பெருசாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ரிட்டர்ன் எடுக்க மாட்டோம். கிளியராக காமிக்கிறேன். இந்த அளவுக்கு இதோட சைஸ் இருக்கும். இந்த அளவுக்கு சைஸ் வியர் பண்ணுறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். ஜஸ்ட் 499 மட்டும்தான், 499 ரூபா மட்டும்தான். இந்த ப்ரைஸ்க்கு கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்காது. கண்டிப்பாக 1000 ருபீஸ் கம்மியாக இந்த அளவுக்கு இந்த சைஸ் கம்மல் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. ஜஸ்ட் 499 மட்டும்தான். ஒவ்வொரு டிசைன்லுமே ஒரு 2 பீஸ் 3 பீஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால தான் ஆஃபரில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, உடனே புக் பண்ணிக்கோங்க. அதிலே கீழே வந்து ட்ராப்ஸோட வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் புக் பண்ணிக்கலாம். கீழே மணி தொங்குற மாதிரி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் வந்து ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். ஜஸ்ட் 499 மட்டும் தான், 499 ப்ளஸ் ஷிப்பிங். இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வித் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.